நாங்க வரும்பொழுது ரெண்டு லட்சமா கொடுப்போம் மூணு லட்சமா கொடுப்போம் இவங்களுக்கு அவங்க வாய் மூடிட்டு உட்கார்ந்தாங்களா மக்கள் ரெண்டு பக்கம் கேட்டாங்க சரி காங்கிரஸ் கட்சி ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கொடுக்குறேன்னு சொல்றாங்க பாரதிய ஜனதா கட்சி ஜேடி கூட்டணி ஆல்ரெடி பத்தாயிரம் போட்டுட்டாங்க இன்னும் ஒரு லட்சம் தொண்ணூறாயிரம் போடுவாங்க இரண்டையும் பாட்டு விட்டு மக்கள் முடிவெடுத்திருக்கிறார் அதனால ஜனநாயகத்தை பொறுத்தவரை மக்களுக்கு சாய்ஸ் அவங்க செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க கடந்த முதலமைச்சராக இருந்த அவர்களை நம்பி மறுபடியும் ஆட்சி பொறுப்பை ஒப்படைச்சிருக்கிறாங்க வரலாறு காணாத தோல்வி காங்கிரஸ் ஐந்தே அஞ்சு சீட்டு ஜெயிச்சிருக்காங்க காங்கிரஸ் இது போல ஒரு தோல்வியை சந்தித்தது இல்லை அதனால தமிழகத்தில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சிக்கும் அந்த தோல்வி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கிடைக்க இருக்குது அதனால அதனுடைய கட்சியினுடைய தலைவர் வயிற்றுச்சல் பேசுவதாகத்தான் நாங்கள் சட்டமன்ற தேர்தல் முடிவுகளை வந்து

மோடிஜி மீது நல்லாட்சியின் மீது நம்பிக்கை அது இன்னைக்கு நாம அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட இருக்கிறோம் இதெல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு வரலாறு காணாத வெற்றி தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேசிய ஜனநாயக கூட்டணி கிடைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அக்கா சொல்லிருக்காங்க என் கட்சியின் சார்பா தலைவர் இருக்கிறாங்க இருக்கிறாங்க தலைவர்கள் இருக்கிறாங்க

சட்டமன்ற உறுப்பினர்கள் நிதிஷ்குமார் அவங்க பெற்றிருக்கிறாங்க மறுபடியும் காரணம் கூட்டணி தர்மம் கொடுத்த வாக்கு கொடுத்த மரியாதை ஒன்றாக இருக்கின்றோம் பீகார்ல நாட்டு காங்கிரஸ் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல கூட்டணியிலிருந்து அவங்கள விட கம்மியாக வந்த ஒருத்தர் முதலமைச்சர் ஆக்கணும் வரலாறு காங்கிரஸ் இருக்காங்கன்னா கிடையாது காங்கிரஸ் என்ன ஜனநாயகம் பேசுறாங்க கொடுத்த வாக்கும் கொடுத்த மரியாதையும் அப்படியே காக்கக்கூடிய ஒரு கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி இரண்டாயிரத்தி இருபது இருபதுல ஒரு